அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரி, சான்ற பிரேமக்களே, சிந்தனையாளர்களே, இன்றைய காலகட்டத்தில் நோய் என்பது எப்படி தோன்றுகிறது என்று அறியாத மன உளைச்சலில் ஆட்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ளங்களுக்காக இந்த ஒரு சிறிய யோக முத்திரை பயிற்சியினை உங்களுக்கு தருவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய முத்திரையாக நாம் பார்ப்பது ருத்ர முத்திரை. இந்த ருத்ர முத்திரை என்பது உடலினுடைய இயக்கத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. இது உடலுடைய மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற இறுக்கம், கழுத்தினுடைய பகுதியில் இறுக்கம், முதுகு பகுதியில் பிடிப்பு, இடுப்பு பகுதியினுடைய இறுக்கம், மார்பக வலி போன்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை இந்த ருத்ர முத்திரை. உடலில் உள்ள 7 சக்கரங்களில் ஒன்றான மணிப்பூரக சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த முத்திரைக்கு இருக்கிறது. இதனால் உடலில் ஏற்பட்ட சமநிலையின்மையை குணமாக்கக்கூடிய வாய்ப்பும் ஆற்றலும் இந்த முத்திரைக்கு இருக்கிறது. இது பேரலைசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்கமாக சாய்ந்து நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த முத்திரை செய்கிற பொழுது நாளடைவில் குணப்படுத்தப்படுகிறது. தலைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நினைவாற்றல் தன்மையை உருவாக்குகிறது, மேம்படுத்துகிறது. கவனத்தை அதிகரிக்க மாணவர்களுக்கு இந்த முத்திரை அதிகமாக பயன் தருகிறது. சோர்வு, களைப்பு, தலைச்சுற்றல் உணர்வு, வயோதிகத்தில் ஏற்படும் கிறக்கம் ஆகியவற்றை சரி செய்ய உடலுக்கு ஆற்றலையும் தருகிறது. மேலும் கால்களில் இரத்த நாளங்கள் சுருண்டு கொள்ளும் வெரிகோஸ் வெயின் பிரச்சனைக்கான வாய்ப்பை குறைத்து அந்த இடத்தில் இயல்பான நிலையில் நரம்புகளை வடிவமைத்து போக்கக்கூடிய ஆற்றல் இந்த முத்திரைக்கு இருக்கிறது. தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டு வர வேண்டும். இதனோடு சேர்ந்து மெருதண்ட ஆசனமும் நம்முடைய கால்களை பாலா ஆசனமும், ரெண்டாவது கிருஷ்ண பாலாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசனமும் சேர்த்து செய்கிற பொழுது இது ரொம்ப சிறப்பாக நான் மிக விரைவிலே நமக்கு குணம் கிடைக்கும்.
இது எப்படி செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கொள்ளலாம் அல்லது உங்கள் உடல் உழைப்புக்கு தகுந்தாற் போல நாற்காலி உட்கார்ந்து கொள்ளலாம். அமருகின்ற பொழுது வெறும் தரையில் அமராமல் விரிப்பின் மீது அமர வேண்டும். பத்மாசனம், வஜ்ராசனம் அல்லது சுகாசனம், உங்களுக்கு எது சுகமாக இருக்குமோ அதில் அமர்ந்து கொள்ளுங்கள். கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல் மூன்றையும் அதனுடைய டிப்களை தொடர்கின்ற மாதிரி படத்தில் காட்டியிருப்பது போல தொட்டுக்கொள்ள வேண்டும். மற்ற இரண்டு விரல்கள் நிமிர்ந்து நீட்டி வானத்தை நோக்கி இருக்க வேண்டும். இந்த முத்திரையினால் நெருப்பு, நிலம், காற்று மூன்றும் ஒன்றிணைக்கப்படுகிறது. ஆகாயமும் நீர் சக்தியும் பிரபஞ்சத்திலிருந்து இழுக்கப்படுகிறது. அதனால் இந்த வெரிகோசினுடைய தரம், நீரோட்டம் என்பது உடலிலே இரத்த ஓட்டம், இரத்த ஓட்டம் அதிகமாக ஒரே சீராக ஓடி அங்கே இருக்கின்ற தடைகளை, காற்றினுடைய அடைப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர்படுகிற பொழுது கால் பகுதியில் முழங்காலுக்கு கீழ் அதிகமாகவும் அதற்கு மேல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெரிகோ சுருட்டல் நரம்பு காணப்படுகிறது. இதை பயிற்சி முறையாக செய்கிற பொழுது நன்றாக குணமடைந்து வருவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் இதை ஒரு சிறந்த தடவல் முறை மூலம் தினந்தோறும் ஒரு சிறிய கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த இடத்துல மேலிருந்து கீழ் நோக்கி மட்டும் தடவல் வேண்டும். கீழிருந்து மேல் நோக்கி தடவக்கூடாது. மேலிருந்து இடுப்பு பகுதியிலிருந்து முழங்கால் பகுதியிலிருந்து கீழ் நோக்கி தடவி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னா நாளடைவில் அந்த வெரிகோஸ் நரம்பு சுருட்டல் நீட்டப்பட்டு இரத்த ஓட்டம் ஒரே சீராக ஓடும். ஆக அன்புள்ளங்களே, இந்த சிறிய காணொளி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.